இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மாவீரன் ஜெகன் நினைவாக அணி காளியம்மன் கடவுளும் குரவைக்குளம். அதற்கடுத்தபடியாக ஸ்ரீ ஐயனார் கபடி குழு பனைக்குடி சி, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி எம்எஸ்சி.
மாவீரன் ஜெகன் நினைவாக மந்திரியோடை, அதை எதிர்கொள்ளும் குரவைக்குளம். வந்துருங்கண்ணே, மேட்ச் முடிய போகுதுண்ணே.
மந்திரியோட கொராக்குளம் ரெடியா இருங்க.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். மாவீரன் ஜெகன் நினைவாக மந்திரியோடை, அதை எதிர்கொள்ளும் குரவைக்குளம். அண்ணே ரெடியா இருங்கண்ணே, மேட்ச் முடிஞ்சுண்ணே.
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் எடுத்து
டக்கு டக்குன்னு அறிவிக்க உள்ளுக்கு வந்துகிட்டே இருக்கணே. மந்திரியோடை அதை எதிர்கொள்ளும் குரவைக்குளம். அண்ணே வந்து நில்லுங்கண்ணே கிரவுண்ட் பக்கத்துல. மாவீரன் ஜெகன் நினைவாக மந்திரியோடை, அதை எதிர்கொள்ளும் குரவைக்குளம். அண்ணே வாங்கண்ணே, கிரவுண்டுக்கு வாங்கண்ணே. ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். திருச்சுழி 1 பாயிண்ட்கள், அருப்புக்கோட்டை 4 புள்ளிகள். மந்திரியோடை குரவைக்குளம் அண்ணே ரெடியா இருங்கண்ணே. அறிவிச்சாச்சுண்ணே, 10 தடவை அறிவிச்சிட்டோம்ண்ணே. கிரவுண்டு பக்கத்துல வந்து நில்லுங்கண்ணே.
அருப்புக்கோட்டை 4, குட்டி ஸ்போர்ட்ஸ் 1.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
குரவைக்குளம் அண்ணே, கிரவுண்டுக்கு வாங்கண்ணே.
Third raid for Panchayat Sports.
Third raid Aruppukottai.
Poivandi is always coming.
ஏய், சைடு நம்பர் இல்லைங்க.
Line number இருக்கீங்களா இல்லையா?
யாராச்சும் பின்னாடி போய் நில்லுங்கயா.
முடியா முடியா முடியா.
மாவீரன் ஜெகனினவாக மந்திரியோடு அதை எதிர்கொள்ளும் குரவைக்குளம். அண்ணே வாங்கண்ணே, மேட்ச் முடிஞ்சுனே, வாங்கண்ணே. கடைசி 2 நிமிடம். அண்ணே வாங்கண்ணே, மாவீரன் ஜெகனினவாக மந்திரியோடு அதை எதிர்கொள்ளும் அதுக்கடுத்த டீம்.